வணக்கம் தீனவரின் அவர்களே. நான் இங்க வந்து ரெண்டு கேள்வி கேட்கணும்னு இருந்தேன். ஆனா நீங்க சொன்னீங்க ஒண்ணுதானே. ஒரு கேள்விக்கு மட்டும் நீங்க வந்து ஆமா இல்ல இந்த ஒரு பதில் சொன்னா போதும். ஒரு கேள்விக்கு நீங்க தெளிவா சொல்லிடுங்க. இப்போ நபிகள் நாயகம் வந்து ஒரு குதிரை மேல ஏறி மெஹராஜோ ஏதோ ஒரு பயணத்துக்கு போனாருன்னு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா அந்த ஒரு பயணத்துல போய் இறைவனை பார்த்தாரு, இறைவன்கிட்ட பேசினாரு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போ நேரடியா பார்த்து பேசினாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஆயிஷா அவங்களோட மனைவியோட Hadhees ல யார் உன்னிடம் வந்து நபிகள் நாயகம் இறைவனை நேரடியாக பார்த்தார் என்று சொல்கிறாரோ அவர் உளறுகிறான், அவன் பொய் சொல்லுகிறான் என்று சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த Hadhees ல இறைவனை ஸ்ட்ரைட்டா அவர் பார்த்தாருன்னு சொல்லியிருக்கீங்க. இது எப்படி ஒரு Hadhees க்கு இன்னொரு Hadhees க்கு ஒத்து போற மாதிரி இல்லையே. ஆனா அந்த Hadhees ஐ நீங்க ஒரு டைம் சொல்லியிருக்கீங்க, அது உங்கள் மார்க்க நிகழ்ச்சியில நான் கேட்டிருக்கேன். அதான் நான் இந்த கேள்வியை வந்து உங்களிடம் கேட்கிறேன். இன்னொரு கேள்வி என்னோடது என்னன்னா, இப்போ சயின்ஸ் Islam வந்து சயின்ஸ் ஒரு ஆப்போசிட்டே இல்லை, எல்லாம் ஒத்து போகுது, அதை நான் ஒத்துக்கிறேன். இப்போ அமெரிக்கா வந்து சயின்ஸ்ல ஒரு வளர்ச்சி அடைந்த நாடுல அமெரிக்கா ஒண்ணு. அமெரிக்கா நாட்டுல வந்து ஒரு குரூப், அதாவது சங்கம் இருக்குது. என்ன சங்கம்னா வேறு கிரக வாசிகளை கண்டுபிடிக்கும் சங்கம்னு சொல்றாங்க. அவங்க அது சாட்சியா 4-5 ப்ரூஃபையும் காமிக்கிறாங்க. அந்த ப்ரூஃபை காமிக்கும் போது அது நம்பக்கூடியதாகவும் தான் இருக்குது. அது மாதிரி அதை பத்தி Islam என்ன சொல்லுகிறது? அடுத்து நீங்க வந்து அதை பத்தி நீங்க உங்க கருத்து என்ன, Islam கருத்து என்ன? அது சயின்ஸ் அண்ட் Islam புக் எழுதிருந்தீங்க, அறிவியலும் Islam னு. அந்த புக்கை தர முடிந்தா மிக நன்றாக இருக்கும்னு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது அவர் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காரு. ஒன்னு வந்து என்னன்னா, நல்லா Islam த்தை கொஞ்சம் படிச்சிருக்கிறாரு, அது உள்ள நுழைஞ்சு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இன்னொன்னு ரெண்டாவது கேள்வி பொதுவான கேள்வி. பொதுவான கேள்வி முதல் எடுத்துக்கிறோம். இப்ப அமெரிக்காவில் உள்ள விஞ்ஞானிகள் எல்லாம் வேற்று கிரகவாசிகள், இன்னொரு கிரகவாசிகளை பற்றி சொல்லுகிறார்களே, அது என்ன? இன்னொரு கிரகம் இருக்குதா? அந்த கிரகத்துல மக்கள் வசிக்கிறாங்களா? அப்படி எதுவும் உண்டா? அதை பத்தி Islam என்ன சொல்லுதுன்னு கேட்கிறாரு. வேற்று கிரகவாசி என்பதெல்லாம் விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை கிடையாது. சில பேர் சும்மா ஊகமா விட்டு அடிக்கிறாங்களே தவிர அதுக்கு அறிவியல் பூர்வமாக எந்த ப்ரூஃபும் கிடையாது. இன்னொரு கிரகம் இருக்குது, அந்த கிரகத்துல மனுஷன் வாழ்றான், அதுல வேற ஒரு ஜீவராசி வாழுதுன்னு சொல்வதற்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா உலகத்துல இருக்கிற கிரகங்கள்ல இந்த பூமியில் தவிர வேறு எந்த கிரகத்திலையும் எந்த உயிரினும் வாழ முடியாது. அதான் வந்து சரியான ஆராய்ச்சியுடைய முடிவு. ஏன்னு கேட்டா பூமியில தான் மனிதன் தாங்கி உயிரினம் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தட்ப வெப்பம் நிலவுகிறது. சில கோள்களுக்கு போனீங்கன்னா அதனுடைய குளிர்ச்சி இருக்கு பாருங்க, அந்த குளிர்ச்சியில நம்ம எல்லாம் ஐஸ் கட்டியா உறைஞ்சு போயிருவோம். சில கிரகங்களுக்கு போனீங்கன்னா அதனுடைய வெப்பத்துல நம்ம எல்லாம் கருவாடா போயிருவோம். அந்த வெப்பம் வந்து கருவாடாக்குற அளவுக்கு வெப்பமா இருக்குது. இல்லைன்னா என்னன்னு கேட்டா அதை வந்து அப்படியே ஐஸ் கட்டியா நம்மளை மாத்துற அளவுக்கு அதனுடைய குளிர் அமைந்திருக்கிறது. அதனாலையும் வேற கிரகத்துல வாழ முடியாது. வாழ்வதற்கு ஆக்சிஜன் வேணும். ஆக்சிஜன் இல்லாம மனிதன் வந்து உயிர் வாழ முடியாது. அது பூமியில் தான் இருக்கிறது. இங்க இருந்து சந்திரனுக்கு போனா கூட டின்னர்ல கட்டி தான் எடுத்துட்டு போகணும். முதுகுல ஆக்சிஜனை கட்டிக்கிட்டு தான் என்ன செய்யறான், அதை சுவாசிக்கிட்டு போக முடியுமே தவிர ஆக்சிஜன் இல்லாமல் வாழ முடியாது. வேற எங்கேயுமே ஆக்சிஜன் கிடையாது. அதே மாதிரி வந்து மாறி வருகிற தட்பவெட்ப நிலை பூமியில் மட்டும்தான் இருக்கிறது. பூமியில மாத்திரம்தான் பூமியுடைய அந்த மையத்திலிருந்து 23 டிகிரி சாய்வாக பூமி சுழல்கிறது. 23 டிகிரி சாய்வா சுழல்றதுனாலதான் கோடை காலம், குளிர்காலம், இலையுதிர் காலம், மாரி காலம் எல்லாம் அந்த 4 பருவங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. அந்த அச்சிலிருந்து 23 டிகிரி சாய்வா சுழலாம எல்லா கிரகங்களும் சொல்ற மாதிரி சுழன்றால் எப்பவும் ஒரே 110 டிகிரி தான், எப்பவும் 25 டிகிரி தான். கால மாற்றம் வரலன்னா பயிர் முளைக்காது, விவசாயம் பண்ண முடியாது, எதுவுமே மனுஷன் வாழ்வதற்கு தேவையான எதுவுமே நடக்காது. குளிர்காலம் வரணும், அப்புறம் வெயில் காலம் வரணும், அப்புறம் மழை காலம் வரணும். இப்படி மாறி மாறி வந்தால்தான் உலகத்துல ஜீவன்கள் ஜீவராசிகள்லாம் முளைக்க முடியும். இந்த செட்டப் பூமியில் மட்டும்தான் இருக்கிறது. இதுதான் விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்பே தவிர என்ன இல்ல இன்னொரு கிரகம் இருக்குது அங்க ஒரு ஜீவன் வாழுதுங்கிறதெல்லாம் இந்த விஞ்ஞானத்தின் அடிப்படையில கதை எழுதுறவங்க இருக்காங்கல்ல, அவங்க வேலை. விஞ்ஞானத்தை அடிப்படையாக கொண்டு துப்பறியும் கதை எழுதுற மாதிரி விஞ்ஞான கதைன்னு எழுதுவாங்க. அந்த கதையில கற்பனை பண்ணிக்கிட்டு அங்க ஒரு ஜீவன் இருக்கிற மாதிரி வந்து இறங்குன மாதிரி பறக்கும் தட்டு, பறக்கும் தட்டுலாம் பச்சை கப்சாது, அறிவியல் பூர்வமாக அதுக்கெல்லாம் நிரூபணமே கிடையாது. அந்த மாதிரி தான் நீங்க பார்த்திருப்பீங்களே தவிர விஞ்ஞான ரீதியா கிடையாது. அடுத்து அவருக்கு மார்க்க சம்பந்தம் கேட்டதுனால சேர்த்துக்கிறோம். நபிகள் நாயகம் அவங்க இறைவனை பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகத்தினுடைய மனைவி சொன்னாங்க. அது நாங்க Hadhees நூல்ல படிச்சிருக்கிறோம். ஆனால் நீங்கள் சில மார்க்க அறிஞர்கள் என்ன பண்றீங்கன்னா, நபிகள் நாயகம் இறைவனை பார்த்தாங்க அப்படின்னு சொல்றீங்களே, ரெண்டு கான்ட்ரவர்சியா இருக்குதுன்னு ஒரு கேள்வி கேட்கிறார். நபிகள் நாயகமோ யாரோ இறைவனை பார்த்தது இல்லைங்கிறதா Islam த்தினுடைய நம்பிக்கை. Quran லே தெளிவா இருக்கிறது, அவனை யாரும் பார்க்க இயலாது. நபிகள் நாயகம் இறைவனை பார்த்தது இல்லை, வேற எந்த தீர்க்கதரிசியும் இறைவனை பார்த்தது கிடையாது. இறைவனுடைய பேச்சை தான் கேட்டிருக்கிறாங்க எல்லாருமே. இறைவனை பார்த்ததாக சொல்லக்கூடியது வந்து ஆதாரமற்ற செய்தி. இறைவனோட உரையாடினார்கள் என்பதற்கு தான் ஆதாரம் இருக்குது. அது குழப்பங்க, முரண்பாடு கிடையாது.